புத்தாளத்தை அடுத்த பெருஞ்சேரி கிராமத்தில் ஐம்பத்தி நான்கடி உயரத்தில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள சிவலிங்க வடிவ கோவிலில் திங்கட்கிழமை நடைபெறவுள்ள கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மூன்று யானைகளில் புனித நீர் எடுத்து வரப்பட்டது பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பக்தர்கள் பங்கேற்றனர் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா பெருஞ்சேரி கிராமத்தில் தாருகாவனத்து சித்தர் பீடம் உள்ளது புராண காலத்தில் தாருகாவனத்து முடிவர்கள் ஏவிய யானையை சிவபெருமான் அழித்து ஆடையாக கொண்டதாக வழுவூர் தலைபுராணம் தெரிவிக்கின்றது இத்தகைய சிறப்புடைய பெருஞ்சேரி கிராமத்தில் உள்ள தார்காவனத்து சித்தர் பீடத்தில் ஐம்பத்தி நான்கு அடி உயரம் கொண்ட மிகப்பெரிய சிவலிங்கம் வடிவக் கோவிலும் அதில் உள்புறம் கல்லால் செய்யப்பட்ட ஐந்தடி உயர சிவலிங்கமும் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது இக்கோவிலின் கும்பாபிஷேக விழா வரும் திங்கட்கிழமை ஜூலை ஏழாம் தேதி நடைபெறவுள்ளது இதற்கான யாகசாலை பூஜைகள் நாளை நடைபெறவுள்ள நிலையில் யாகசாலையில் வைத்து பூஜிப்பதற்கான புனித நீர் மூன்று யானைகளின் மீது ஏற்றி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது தொடர்ந்து கோவிலை வந்தடைந்த புனித நீருக்கு மகா தீபாராதனை காண்பித்து வழிபாடு நடத்தப்பட்டது இதில் உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி ரஷ்யா கனடா கஜகஸ்தான் லித்திவியா ஜெர்மன் உள்ளிட்ட பத்து நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டவர்களும் கலந்து கொண்டு பக்தி பரவசத்துடன் நடனமாடி வழிபட்டனர்